குரு கோவிந்தரிடம் 1008 கேள்விகள். கேள்வி 10. ஆன்மா என்றால் என்ன? குரு கோவிந்தரின் பதில்கள். ஆன்மா ஒரு காலமற்ற உண்மை. ஆன்மா என்பது உடலின் எல்லைகளுக்குள் அடங்குவது இல்லை. இந்த உடல் பிறக்கிறது, வளர்கிறது, ஒரு நாள் மறைந்து போகிறது. ஆனால் ஆன்மா இந்த தற்காலிகமான உடல் என்பதைத் தாண்டி நிற்கிறது. அதேபோல் நமது மனம் என்பது எண்ணங்களின் பெருங்கடல். ஒரு நொடி மகிழ்ச்சி, அடுத்த நொடி சோகம், இப்படி மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஆன்மா மனதின் இந்த நிலையற்ற சுழற்சிகளுக்கும் அப்பாற்பட்டது. பரம்பொருளுடன் ஒன்றாதல். ஆன்மாவின் மிக முக்கியமான இயல்பு அது பரமாத்மாவோடு ஒன்றிணைந்து இருப்பதுதான். இதை எளிமையாகச் சொல்ல வேண்டுமானால், ஒரு பெரிய சமுத்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு துளி நீரைப் போல. அந்த ஒரு துளி நீரும் சமுத்திரத்தின் அனைத்து பண்புகளையும் கொண்டிருப்பது போல, நம் ஒவ்வொருவரின் உள்ளே இருக்கும் ஆன்மாவும் இந்த பிரபஞ்சத்தை ஆளும் பரம்பொருளின் அம்சமே. இந்த ஒன்றிணைந்து உணர்வை அடைவதுதான் ஆன்மீகப் பயணத்தின் உச்சம். மாற்றமற்ற நிலை. ஆன்மா எப்போதும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நிலையாகவும் இருக்கும். அது வளர்வதுமில்லை, அழிவதுமில்லை. நாம் பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஆன்மா மட்டும் எந்த மாற்றத்திற்கும் உட்படாமல் நிலையாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இருமைக்கு அப்பாற்பட்டது. ஆன்மாவுக்கு இரவின் இருளோ பகலின் ஒளியோ கிடையாது. இன்பத்தின் வசீகரமோ துன்பத்தின் தீவிரமோ கிடையாது. நாம் அனுபவிக்கும் இவை அனைத்தும் இந்த உலகத்தின் இருமை நிலைகள். நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம், இன்பம் துன்பம், இவையெல்லாம் அனுபவங்கள். ஆனால் ஆன்மா இந்த இருமை நிலைகளைத் தாண்டி ஒரு பூரணமான நிலையில் இருக்கிறது. எல்லையற்ற அணு. அது ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை. அனைத்து வரையறைகளையும் கடந்து அது ஒரு சிறு அணுவாக இருந்தாலும் அந்த அணுவே முழு பிரபஞ்சம். இது எவ்வளவு ஆழமான கருத்து! நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஆன்மா அளவில் சிறியதாக தோன்றினாலும் அதுவே இந்த பிரபஞ்சத்தின் முழுமையான ஆற்றல், ஞானம் அனைத்தையும் உள்ளடக்கியது. உணர்தலே வழி. ஆன்மாவை அறிவால் புரிந்து கொள்ள முடியாது. புத்தகங்களைப் படிப்பதாலோ ஆராய்ச்சி செய்வதாலோ அதை அடைய முடியாது. அதை உணர்தல் மட்டுமே சாத்தியம். இது ஒரு நேரடி அனுபவம். அமைதியான தியானத்தாலும் ஆழ்ந்த உள்ளுணர்வினாலும் மட்டுமே இந்த ஆன்ம அனுபவத்தை பெற முடியும்.